அனுதினமும் உயர்ந்து பூமியில் ஒளி வீசும் பிரகாசமான பசுமை நீ.
கட்டுப்பாடுகளை கடந்த கனவுகளின் வெளிச்சம் நீ.
பேரண்டத்தின் காரிருளை உன் பேரொளியால் போக்க வந்த காரிகை நீ.
ஆழ்கடலின் அமைதி அன்பின் கோவில்.
அழகிய உருவம் கொண்ட அழியா பேரொளி நீ.
பால் வண்ண நிலவெடுத்து பார்க்கடலில் பல முறை சலவை செய்து பெண் உருவாய் பிறந்தவள் அவள் தானோ.
திருச்சிராப்பள்ளி வானொலியின் அலைவரிசைகளில் மகளிருக்கான நேரமாய் இது மங்கையர் உலகம். இன்றைய காலகட்டத்தில் பள்ளிகளில் படிக்கிற சிறுமிகள் முதல் கல்லூரியில் படிக்கும் பெண்கள், பணிபுரியும் பெண்கள், ஏன் இல்லத்தரசிகள் கூட மேக்கப் இல்லாமல் இருக்கிறதே இல்லை. இது உங்க தோற்றத்தை உயர்த்துவது மட்டும் இல்லாம நம்மளோட தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்யுது. அப்படிப்பட்ட அழகுன்னு சொன்னாலே அற்புதம் தானே. இன்னைக்கு நிகழ்ச்சியில அழகியலும் அற்புதமும் கேட்கலாம் வாங்க.
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு மங்கையர் உலகம் நிகழ்ச்சியில புள்ளம்பாடி தீபிகா ஜெயபாலகிருஷ்ணன் அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். இவங்க அழகு கலை நிபுணர். அதை தாண்டி காஸ்மெட்டிக் சயின்ஸ் மும்பையில் படிச்சிட்டு இருக்காங்க. அதோட சமையல் கலை நிபுணரும் கூட. தீபிகா மேடம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சரி, நல்லா இருக்கேன். ஒரு அழகு கலைஞர் அப்படிங்கிறது உங்களுடைய அந்த தோற்றத்திலேயே தெரியுது.
Thank you ma'am.
ஏன்னா எந்த இடத்துக்கு நம்ம போனாலும் நம்ம தனித்துவமாக தெரியணும் அப்படின்னு எல்லா பெண்களுக்குமே ஒரு ஆசை இருக்கும்.
கண்டிப்பாக மேம்.
அதில் குறிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த அழகு அப்படிங்கும்போது அது பெண்கள் சார்ந்த விஷயமா தான் அன்னையிலேருந்து சொல்லிட்டு வராங்க. இந்த அழகு கலையில் உங்களுக்கு நாட்டம் வந்தது எப்போ சொல்லுங்க?
சின்ன வயசுலேருந்து அழகு கலையில் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு மேம்.
ம்
ஆனால் இது வந்து ஒரு ஹாபியாக எடுத்துக்கிட்டேன். ப்ரொஃபஷனல் அப்படிங்கும்போது டீச்சிங் லைனில் இருந்துச்சு மேம்.
ம்
அதனால் வந்து நான் எம்ஏ எம்ஃபில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடித்தேன்.
ம்
ஆனால் அழகு கலை வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து பிடிச்சதுனால என்னவோ தெரியல, இந்த ஃபீல்டுலேயும் நான் கால் எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் பண்ணுற மேக்கப் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதனால் எங்கே போனாலுமே நீங்கள் சொன்ன மாதிரி தனியாக தெரிவேன் நான்.
ம் எந்த விதத்தில் நீங்கள் தனித்துவமாக தெரிவிங்க? உங்களுடைய அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸா அல்ல உங்களோட முகப்பொலிவா?
எல்லாருக்குமே என்கிட்ட ரொம்ப பிடிச்சது வந்து நான் போடுற இயரிங்ஸ் ரொம்ப பிடிக்கும் மேம். காலேஜ்லுமே டெய்லி வந்து கேட்பாங்க மேம், இன்றைக்கி என்ன இயரிங்ஸ் அவங்க போட்டு வந்திருப்பாங்க அந்த மாதிரி.
ம் இப்போ உங்ககிட்ட இயரிங் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும்.
இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும் மேம்.
குழந்தை பருவத்துலேருந்து உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? எந்த வயசில் குறிப்பாக உங்களுக்கு நினைவு தெரிந்து அந்த மாதிரி தொடங்கிச்சு சொல்லுங்களேன்.
ஆமாம் மேம். காலேஜ் ஃபைனல் இயர் வரைக்குமே எனக்கு அந்தளவுக்கு இல்லை மேம். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்துச்சு ஃபைனல் இயர்.
காலேஜ் ஃபைனலுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அழகு பற்றி தெரிஞ்சுதா?
ஆமாம், இந்த ஃபீல்டுக்குள்ளே நம்ம போக முடியுமா அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நானே பார்லர் போனதில்லை மேம்.
ம்
காலேஜ் ஃபைனல் இயர் வரைக்குமே போனதில்லை. அதுக்கப்புறம் தான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் மேரேஜுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு நான் போயிட்டு இருந்தேன் மேம்.
எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க, அதாவது ஸ்கூல் டேஸ்லலாம் வந்து அவங்க அந்த அளவுக்கு மேக்கப்புக்கெலாம் போயிருக்க மாட்டாங்க. இப்போல்லாம் பிள்ளைங்க வந்து சர்வசாதாரணமாக பியூட்டி பார்லர் போகிறாங்க, பார்லர் போயிட்டு அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சுக்கிறாங்க இல்லையா?
ம்
அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ்லாம் நமக்கெல்லாம் இல்லை, அதாவது எனக்கெல்லாம் இல்லைன்னு தான் நான் சொல்லணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த இயற்கை அழகு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்பயுமே வந்து கஸ்டமர்ஸ் நிறைய பேர் அது கேட்பாங்க மேம், எனக்கு கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் ஒத்துக்காது, எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க, ஃபேஷியல்லாம் வந்து இது மாதிரி பண்ணாதீங்க, ஹெர்பலாக ஏதாவது பண்ண முடிஞ்சுச்சுன்னா பண்ணுங்க.
ம் ம்
அவங்களுக்காகவே நான் ஹெர்பல் ப்ராடக்ட் தனியாக கொண்டு வந்திருக்கேன் மேம்.
ம் என்ன மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க?
ரெகுலராக யூஸ் பண்ணுற சோப்பு, நலுங்கு மாவு, ஷாம்பு, அப்புறம் வந்துட்டு கண்டிஷ்னர், இது எல்லாமே கெமிக்கலாக கொடுக்காம அமோனியா ஃப்ரீ அந்த மாதிரி வந்து ஹெர்பலாக கொடுத்துட்ருக்கேன் மேம்.
ஒரு திருமணத்துக்கு புக் பண்ணுறாங்க வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட நீங்கள் வந்து என்ன மாதிரியான உடைகள் அவங்க தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் காமிப்பாங்களா?
ஆமாம் மேம்.
என்ன மாதிரி நீங்கள் வந்து அவங்களுக்கு சூஸ் பண்ணுவீங்க?
ம்.
அந்த இதெல்லாம் சொல்லுங்களேன்.
இப்போ பிரைடு வராங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நம்ம எல்லாமே கொடுத்துடணும். அதாவது அவங்களுக்கு ப்ளவுஸ்லேருந்து, ஃபேஷியல்லேருந்து, மெஹந்திலேருந்து எல்லாமே ஒரே இடத்துல கொடுத்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது மாதிரி ஒரு பேசும்போதே ஒரு பேக்கேஜாக கொடுத்துருவோம் மேம். எப்படியுமே மண்டபம் புக் பண்ணோன்னே அடுத்தது எங்களை தான் புக் பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நம்மளை புக் பண்ணிவிடுவாங்க.
இப்போ மண்டபம் புக் பண்ணுறதே வந்து ஆறு மாதம் முன்னாடி புக் பண்ணிடுறாங்க.
ஆமாம் மேம். எனக்கு வர புக்கிங்ஸ் எல்லாமே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்துடும்.
ம், சரி. ஆ
அந்த டேட் சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் இந்த தேதியிலேருந்து வாங்க அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தனியாக வந்து நாங்கள் போட்டு வச்சுக்குவோம் மேம்.
பிரத்யேகமாக அவங்களோட ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா காமிக்கணும், அந்த சாரியில் நல்லா அவங்கள எடுத்து காமிக்கணும் அப்படிங்கும்போது ஏதாவது டயட்லாம் ஃபாலோ பண்ண சொல்லுவீங்களா?
ஆ டயட் சொல்ல மாட்டோம் மேம். ஸ்கின்க்கு வந்து நல்லா க்ளோ கொடுக்குற மாதிரி ஃப்ரூட்ஸு அந்த மாதிரியான இதெல்லாம் சொல்லுவோம் மேம். ஹேருக்கு எல்லாமே நாங்களே வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து நாங்கள் கொடுத்துருவோம் மேம் எல்லாமே.
ம். அவங்களுடைய அந்த ட்ரெஸ்ஸு அவங்க எடுத்துட்டாங்கன்னா அதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து காமிச்சிருவாங்க.
ஆ ஆமாம் மேம்.
அப்போ தான் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் எடுக்க முடியும்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளவர் கேட்பாங்க, ஜுவல் செட்ஸ் கேட்பாங்க, சாரீ எடுத்துட்டோன்னா கொடுத்து ஆரி ஒர்க் கேட்பாங்க. இது எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் மேம் மொத்தமாகவே.
ம். அதே மாதிரி அவங்க எப்படி இருக்காங்கங்கிறத நீங்கள் பார்க்கணும்ல, அது எப்போ?
ஆ கண்டிப்பாக அவங்களோட ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுக்கு ஜுவல் செட்லேருந்து எல்லாமே செலக்ட் பண்ணுறது.
ஏன்னா வந்து இப்போ ஒரு கல்யாணத்துக்கே போகணுன்னா பொண்ணு அலங்காரம் பண்ண போயிருக்கு அப்படிம்பாங்க. குறிப்பாக அலங்காரங்கிறது கூட பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனால் வந்து பியூட்டிஷியன் தான் நிறைய நேரம் எடுத்துக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது எல்லா இடத்துலையுமே.
ஆமாம் மேம்.
ஏன்னா வந்து அவங்களுக்கு தலையை அழகாக பின்னி விடணும், அதில் பூ வைக்கணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேண்டிய அந்த க்ரீம் எல்லாம் போட்டு அவங்க முகத்தை ரெடி பண்ணணும், அவங்களை சாரி ப்ளீட் பண்ணணும், எல்லாமே இருக்கும் இல்லையா?
ம். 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 ம்.
அப்போது ஏன் வந்து அந்த மாதிரி அவ்வளோ டைம் ஆகுது? ஏன் அதை வந்து கரெக்டாக குறித்த நேரத்தில் அவங்களால பண்ண முடியல அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? நீங்கள் எப்படி செய்கிறீங்க?
இல்லை, ஏ அது டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா டூ ஹவர்ஸ் தான் மேம் தேவைப்படும். அதுக்கு மேலே தேவைப்படாது.
டூ ஹவர்ஸ் தேவைப்படும்.
டூ ஹவர்ஸ் தேவைப்படும் மேம் கண்டிப்பாக. நான் ஹேர் ப்ரிப்ரேஷன் பண்ணி முடிக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் ஃபேஸ் மேக்கப் பண்ணணும், சாரீ ட்ரப் பண்ணணும், ஜுவல் செட் அரேஞ்ச் பண்ணணும், நிறைய வேலை இருக்கும் மேம். அதனால் டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா கரெக்டாக அந்த டைமுக்கு முடிச்சிடலாம் மேம்.
ஓஹோ, அதான் லேட் ஆகுதா? இப்போ டூ ஹவர்ஸ்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தி தான் இல்லையா? அதை எப்படி அவங்க சம்மதிக்கிறாங்களா, எடுத்துக்கிறாங்களா, எப்படி சொல்ல?
கண்டிப்பாக மேம். இப்போ நம்ம ஆஃபீஸ் வரோம் அப்படின்னாக்கா காலையில் போட்டு வர மேக்கப் சாயந்தரம் வரைக்கும் இருக்குமான்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்காது மேம்.
சரி.
அப்போ வந்து ஒரு டே ஃபுல்லாக அவங்கள நம்ம வந்து பிரைட்டாக வச்சுக்கணுன்னா அதுக்கான மேக்கப் வந்து நம்ம கொடுத்தாகணும்.
ம்
அதனால டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம போடுற மேக்கப் ஒரு எயிட் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி கேட்பாங்க.
ம்
சம்மர் டைம்னா அது சீக்கிரம் ஸ்வெட் ஆகிடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்கள ப்ரிப்பேர் பண்ணணும். அதனால் கண்டிப்பாக டூ ஹவர்ஸ் தேவைப்படும் மேம்.
தேவைப்படும். அதனால் வந்து நீங்கள் உங்களோட டயத்தை வந்து குறைச்சிக்கிறதா இல்லை, அவங்க தான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க டயத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம் மேம்.
கரெக்டாக. இப்போ ஒரு பிரைடல் மேக்கப் அப்படின்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க நீங்கள்?
ஸ்டார்டிங் எயிட் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது மேம். அது வந்து மேக்கப் பொறுத்து, க்ரைலான் மேக்கப் அந்த மாதிரி அந்த பிராண்டோட நேம் பொறுத்து வரும். இப்போ க்ரைலான்னா எயிட் தௌசண்ட் வரும். மேக்கு ஹேர் ப்ரஷ் அந்த மாதிரி சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது மேம்.
அது என்ன கிரைலான் மேக்கா அதெல்லாம் என்னது?
அது வந்து ப்ராடக்ட்டு மேம்.
ஓ, ப்ராடக்ட்.
ம்.
அவங்களுக்கு என்ன மேக்கப் போடுறீங்களோ அதோட ப்ராடக்ட்.
ஆமாம் மேம். இப்போ அவங்க ஃபேஸ் பார்த்தோன்னே சொல்லிவிடுவோம், உங்களுக்கு வந்து கிளாம் செட் ஆகும், உங்களுக்கு வந்து ஹெச்டி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுவோம்.
ம். ம்.
அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பேக்கேஜ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் மேம்.
கேட்டு இணைந்திருக்கிறோம் திருச்சி பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி ஒன்றில் மங்கையர் உலகம்.
சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வறண்டு இருக்கும், சில பேருக்கு வந்து சாஃப்டாகவே இருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் எப்படி சூஸ் பண்ணி போடுறீங்க?
நம்ம ஃபேஷியல் போடுறோம்ல மேம், அப்பயே வந்து அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான க்ரீம்ஸ்லாம் போட்டு பேக்கேஜஸ்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம் மேம். அப்போ வந்து நம்ம மேக்கப் போடும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. அப்புறம் வந்து ப்ராடக்ட்லேயே இப்போ வந்து போர்ஸ் இருக்கிறதுக்கு, ஆயில் கண்ட்ரோலுக்கு எல்லாத்துக்குமே வந்து ப்ரைமர்ஸ் இருக்குது. அதாவது மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி போடுற பேஸ், அதுலேயே வந்து
ஐயோ, ப்ரைமர் சொன்னோடனே எனக்கு வந்து செவத்தில் சுண்ணாம்பு அடிக்கிறது தான் ஞாபகம் வருது.
சேம் அதே தான் மேம். இங்கே மூணு கோட்டு போடுறோம், நம்ம ஆறு கோட் போடுறோம் இங்கே ஃபேஸ்க்கு, அவ்வளோதான் மேம்.
அப்பாடி! ஆ, சரி சரி சரி. ஆ, அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த அந்த அழகு ஏற்றணும், நீங்கள் சொல்ல மாதிரி எயிட் ஹவர்ஸ் இருக்கணும் அந்த மேக்கப் அப்படின்னா, திரைப்படங்கள்லாம் கூட சுண்ணாம்பு அடிச்சிட்டியா, வேலை முடிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க.
ஆமாம். ஆ.
ஏன்னா வந்து அந்த அளவு வந்து நீங்கள் திக்னஸ் அந்த க்ரீமும் அந்த
ஆமாம் மேம். நானும் எந்த மேக்கப் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போதே ஹஸ்பண்ட் கேட்பாங்க, என்ன பட்டி பார்த்தாச்சா, எத்தனை கோட் போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஐயோ சரி, என்ன பட்டி பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு, பட்டி டிங்கரிங் ஒர்க் ஆயிடுச்சு போல் இருக்க, அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க சொல்லுங்களேன்?
நான் வந்து இப்போ வரைக்கும் கற்றுக்கிட்டே தான் மேம் இருக்கணும்னு சொல்லணும்.
ஆமாம், ஏன்னா வந்து நீங்கள் காஸ்மெட்டிக் சயின்ஸ்லாம் கூட மும்பையில் படிச்சுட்டு இருக்கீங்க.
ஆ. ஆமாம் மேம்.
அந்த கோர்ஸ் வந்து ரெண்டரை வருஷம் கோர்ஸ்ன்னு சொன்னீங்க.
ஆ.
அதாவது அழகு கலையில் தொடர்ந்து இருக்கணும், அழகு சாதன பொருட்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக.
இன்னும் நம்ம நிறைய பெண்களுக்கு வந்து இயற்கையாக ஹெர்பல் பேஸ்டாக நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி நீங்கள் செயல்பட்டு வரீங்க.
ம். ம்.
ரொம்ப பாராட்டத்தக்கது.
ம். Thank you ma'am.
அழகு கலையில் இப்போ கற்றுட்ருக்கீங்க.
ஆ.
முத முதல்ல நீங்கள் பண்ணியிருப்பீங்கல்ல ஒரு ப்ரைடல் மேக்கப்போ இல்லை சாதாரணமாக ஒரு அவங்களுக்கு ஒரு ஃபேஷியல் அல்லது மெனிக்யூர் பெடிக்யூர், அதை பற்றிலாம் சொல்லுங்களேன்.
ம். ஆமாம் மேம். ஆமாம் மேம். ஆ. ஆமாம் மேம். Okay ma'am. இப்போ ஸ்டார்டிங் வந்து நான் திருச்சியில் தான் மேம் கோவிட் டைமில் வந்து கற்றுக்கிட்டேன்.
ஓ,
சென்னையில் போயிட்டு ஃபிஃப்டீன் டேஸ் கிளாஸ் போனேன் மேம்.
ம்.
அங்கே போயிட்டு கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மதுரையில் போய் கற்றுக்கிட்டேன். அதாவது ஆமாம் மேம்.
அது சர்டிஃபிகேட் கோர்ஸா? ம்.
ஃபஸ்ட்டு ரெண்டு பண்ணது டிப்ளமோ கோர்ஸு. வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து நிறையா இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம ஒன்று முடிப்போம், அதுக்குள்ளே பார்த்தா இன்னொன்று வந்துடும்.
ம்.
இப்போ வந்து ஐலாஸ் எக்ஸ்டென்ஷன் ஒன்று வந்துச்சு.
ம்.
நம்ம ஐப்ரோ முடி இருக்குல்ல, அது வந்து பெருசு பண்ணுறது மைக்ரோ பிளேடிங்.
ம்.
அது முடித்தோம்.
ம். ம்.
அது முடிச்சுட்டு வந்ததுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண் இமையில் உள்ள முடியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது.
ஓஹோ!
நிறைய பேருக்கு முடி கொட்டிடுது அப்படின்றதுக்காக அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வரும்.
ம்.
அது முடிச்சுட்டு வந்தோன்னா லிப் டிண்ட் பண்ணுறது. லிப்போட கலர் வந்து எப்பயுமே வந்து பிங்காகவே இருக்கிற மாதிரி, ரெட்டாகவே இருக்க மாதிரி அது.
ம்.
அப்புறம் ஹேர் எக்ஸ்டென்ஷன், முடியை வந்து முடி கொட்டிருக்கு, சின்ன கொஞ்சமாக இருக்குது, அவங்களுக்கு எப்பயுமே வந்து லாங்காக வேணும் அப்படிங்கும்போது ஹேர் எக்ஸ்டென்ஷன்.
ம்.
அந்த மாதிரி வந்து இதில் அப்டேட் வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்கும் மேம்.
ம்.
கெரட்டின், ஸ்மூத்தனிங், ஸ்ட்ரைட்டனிங், இப்போ கேரோபிளாஸ்ட் வரைக்கும் நிறையா வந்திருக்கு. அது மாதிரி வர வர நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நம்மள. அதுக்காக நம்ம படிச்சுக்கிட்டே தான் மேம் இருக்க மாதிரி இருக்கும் இதில்.
ம். கண்டிப்பா. ஏன்னா வந்து இப்போ ஒவ்வொருத்தருடைய அப்டேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம். நமக்கு ஒரே கஸ்டமர் வருவாங்க, லோக்கலில் இருக்க கஸ்டமர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ பிரைடு வந்து எனக்கு கனடாலேருந்து கூட வருவாங்க.
ம்.
அப்போ அவங்க கேட்குற ட்ரீட்மெண்ட் நமக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. நெயில் ஆர்ட் கேட்பாங்க, நெயில் எக்ஸ்டென்ஷன் கேட்பாங்க.
ஓ!
எனக்கு தெரியாது மேம் அப்படின்னு வந்து சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையும் தேடி தேடி போயிட்டு ஒரு தேடல் அப்படின்னு இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கலாம் ma'am.
Very good, very good. இப்போ அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் அப்டேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
இப்போ ஹேர் எக்ஸ்டென்ஷன் அதுக்கெல்லாம் வந்து தனியாக எங்கேயாவது போனீங்களா நீங்கள் கிளாஸ்?
ஆ கண்டிப்பாக மேம். எனக்கு சைனாலேருந்து ஒருத்தவங்க வந்து ஹேர் எக்ஸ்டென்ஷன் சொல்லி கொடுத்தாங்க.
ஓ!
என்னோட குரு இருக்காங்க மேம். நீங்கள் கேட்ட மாதிரி ரொம்ப பிடிச்ச குரு. அவங்கள்ட்டேருந்து நிறைய கற்றுக்கிட்டேன், இப்பயும் கற்றுக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது இருதய ராணின்னு சொல்லிட்டு எங்கள் மேம் ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்.
அவங்களும் வந்து ட்ரைனராக இருக்காங்க. எல்லா ஸ்டேட்லேயும் போயிட்டு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்களும் மும்பையில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள மூலியமாக வந்து எனக்கு இந்த ஹேர் எக்ஸ்டென்ஷன் வந்து நான் கற்றுக்கிட்டேன் மேம்.
ம். ஹேர் எக்ஸ்டென்ஷனில் என்னெல்லாம் பண்ணுறீங்க நீங்கள்? ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு துறை. உங்களுக்கு அழகு கலைக்கு பிரைடலுக்கு எவ்வளவு தேவையோ அதானே நீங்கள் பண்ண முடியும்.
ஆமாம் மேம். இப்போ ப்ரைடல் பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்டென்ஷன்னா உங்களுக்கு ஹேர் சின்னதாக இருந்தாலும் சரி, ஹேர் வந்து இல்லைனாலுமே விக் டைப்லலாம் வந்திருக்கப்போ ரொம்ப ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு எக்ஸ்டென்ஷன் மட்டும் வச்சு அவங்களுக்கு கர்ல்ஸ் அந்த மாதிரி வச்சு பண்ணிடலாம்.
ம்.
இல்லை ஜடையே அவங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டாலுமே அதையுமே வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ அது இல்லாமல் ரெகுலராக நமக்கு வந்து காலேஜ் போகும்போதோ இல்லை வேலைக்கு போகும்போதோ நமக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் தேவைப்பட்டாலுமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மைக்ரோ நேனோ அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன இதெல்லாமே இருக்குது.
அதெல்லாம் நேச்சுரல் ஹேரா?
ஆமாம் மேம். நேச்சுரல் ஹேர்ன்றதுனா உங்களுக்கு இந்த ரேட்டு வரும் மேம்.
ம். நேச்சுரல் ஹேரே இவ்வளோ தூரம் விலை ஆகுது உங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக மேம்.
அதை வந்து அப்படியே அவங்கள்ட்ட பெர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க.
ஆ பெர்மனெண்ட்டாக மேம். அது வேணான்னா கூட நம்ம எடுத்துக்கலாம். திருப்பி வேணும்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த ஹேர் எதுவுமே டேமேஜ் ஆகாது. அதில் வந்து நீங்கள் ஸ்மூத்தனிங் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். என்ன சர்வீஸ் பண்ணாலுமே அது வந்து அப்படி இருக்கும்.
ஹேர் வாஷ்லாம் நல்லா பண்ணிக்கலாமா அதில் ஒன்றும்?
ஆ பண்ணிக்கலாம் மேம்.
ம். அவங்களுக்கு ஆனால் டிப்ஸ் கொடுப்பீங்க நீங்கள் இந்த மாதிரி இருக்கணும்ன்ட்டு.
ஆ கண்டிப்பாக மேம். ஆஃப்டர் கேர் வந்து எல்லா சர்வீஸ்க்குமே இருக்கும்.
ம்.
மெயின்டெனன்ஸும் ஆஃப்டர் கேரும் அவங்க பண்ணணும். ரெகுலராக பண்ணும்போது தான் நம்ம பண்ண சர்வீஸ் வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும்.
தையல் கலையும் கூடவே பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் மேம்.
இப்போ ஆரம்பிச்சிங்க சொல்லுங்கள்.
ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஏசி ஷோரூம் ஒன்று வச்சு கொடுத்தாங்க மேம்.
ம்.
அதில் வந்து சம்மர் டைமில் மட்டும்தான் ஏசி சேல்ஸ் ஆகும்.
ம்.
சும்மாவே உட்காந்துருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதத்துலேயே வந்து நான் வீட்டில் இருக்க மிஷின் எடுத்துகிட்டு போய் கடையில் வச்சு ஸ்டார்ட் பண்ணது தான் மேம்.
ம்.
அதுக்கப்புறம் லோன் போட்டு பெரிய மிஷினாக வாங்கணும்னு சொல்லி அதில் ஸ்டார்ட் பண்ணது. ஒரே ஒரு மிஷினில் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து ஒரு மூணு பேர் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க ma'am.
Very good, very good. இப்போ தையல் கலையிலையும் நீங்கள் வந்து ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவர். நீங்கள் சொன்ன மாதிரி அழகு கலையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துலேருந்து வருவாங்க மக்கள்.
ஆமாம். ம்.
ஒவ்வொரு விஷயத்தை கேட்குறாங்க இன்றைக்கி.
ம்.
அதனால தான் நீங்கள் வந்து உங்களை மேம்படுத்திக்கிறீங்கன்னு சொன்னீங்க.
ம்.
இந்த தையல் கலையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளவுசஸ் வந்து சாதாரணமாக தைக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயம் அதில் வந்துருச்சு இல்லையா?
ம். ஆமாம் மேம்.
அதில் என்னென்ன மாதிரி நீங்கள் நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஆமாம் மேம். இப்போ வந்து ப்ளவுஸ் அப்படின்றத விட இல்லாமல் எல்லாமே இப்போ வந்து காம்போ கேட்குறாங்க. Mom and daughter combo, family dress அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது மெட்டீரியல் எடுத்து நாங்கள் பொட்டிக்குன்னு வச்சு டெய்லரிங் ஷாப் வந்து பொட்டிக்குன்னு மாற்றி அப்போ அவங்க கேட்குற மாதிரியான கஸ்டமைஸ் பண்ணி ஃப்ராக் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கோம் மேம்.
ஓ, கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறீங்க நீங்கள்.
ம். கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம் மேம்.
இப்போ தீபிகாவுக்கு வந்து இவ்வளோ வேலை செய்யும்போது கண்டிப்பாக குடும்பமும் ரொம்ப உறுதுணையாக இருக்கணும்.
ம். கண்டிப்பாக மேம்.
ஏன்னா உங்கள் கணவர் ரொம்ப உறுதுணையாக இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
மற்றபடி உங்களுடைய இன்லாஸ்லாம் எப்படி உங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க? உங்களுக்கு அம்மா அப்பாலாம் எப்படி உங்களுக்கு என்கரேஜ் பண்ணாங்க? அதை பற்றி சொல்லுங்களேன்.
எனக்கு காலேஜ் வரைக்குமே வந்து இந்த மாதிரிலாம் நான் வருவேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது மேம். எங்கள் அப்பா அம்மாவுக்கே ரொம்ப நம்ம பொண்ணை இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக் ஆகுற மாதிரி தான் இருக்கும். நான் படிச்சுட்டு இருக்கேன், வீட்லேயே இருக்க மாட்டேன், வெளியிலேயே எங்கேயாவது சுற்றிட்டு இருக்கேன், எப்போ பார்த்தாலும் தம்பியை பாரு, நமக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்பாலாம்.
ம்.
அப்பா கிளாஸ் போயிருக்கேன்ப்பா, மும்பையில் இருக்கேன்ப்பா, பதினஞ்சு நாள் கிளாஸ்ப்பா அப்படின்னு. பிள்ளைய பாருமா, நம்ம சம்பாதிக்கலாம் வேணாம்மா, தம்பி சம்பாதிக்கிறது போதுமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க இப்போ வரைக்கும் அப்பாவும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாமா நீ சம்பாரிச்சு தான் சாப்பிடணும் இல்லை, உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ செய், உன்னோட ஃபேஷன்னு சொல்லிட்டேன் நீனு, அதனால நீங்கள் வந்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்க. என் பையன் வந்து நான் பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு எங்கள் மாமியாருமே அப்படி தான், நான் பண்ணுற ப்ராடக்ட்னா அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாருமே ஃபேமிலியோட சப்போர்ட் பண்ணுறதுனால தான் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ண முடியுது மேம்.
கண்டிப்பாக. இப்போது நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்கம்மா?
நான் பார்லர் வச்சுருக்கிறது வந்து ஏழு வருஷமா மேம்.
பார்லர் ஏழு வருஷமாக நல்லா ஓடிட்டு இருக்கு உங்களுக்கு.
ஏழு வருஷம் ஆ ஓடிட்டுருக்கு மேம். எதையுமே ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா வீட்டில் சொல்லுவாங்க, ஏன் வந்து எல்லா விஷயத்துலையும் மூக்கு நுழைக்கிற, ஏதாவது ஒன்று பண்ணு, அதை சக்ஸஸாக பண்ணு, நீ எதுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட் பண்ணுற, காஸ்மெட்டிக் சயின்ஸ் படிக்கிற, ஏன் இத்தனை பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா அதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும், அதுக்காக நான் பண்ணுறேன். அது மாதிரி ஸ்டார்ட் பண்ண எதையுமே ஸ்டாப் பண்ணக்கூடாது, அதுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவேன் மேம்.
Very good. ரொம்ப அழகாக சொன்னீங்க. நிச்சயமாக வந்து ஒரு தடவை வந்து நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னா அதில் வந்து பின்வாங்கக்கூடாது.
ம் ம் ம்
அதை வந்து எந்த எல்லை வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய அந்த சேவைகள் தரமானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ம் ம்
ஏன்னா கலைகளாகட்டும், ஒரு சேவையாகட்டும், நீங்கள் ஒரு சேவை கொடுக்குறீங்க, அதுக்கு அவங்க ஒரு மதிப்பு கொடுக்குறாங்க உங்களுக்கு.
ம் ம்
அப்போ இந்த சேவைகள்லாம் தரமாக செய்யணும் அப்படின்னா நம்ம அதில் வந்து கரெக்டாக இருக்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு மனநிலை வேணும் இல்லையா?
ம் ம்
இப்போ உங்களுக்கு வந்து வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ, ஏதோ ஒரு சின்ன சண்டைகளோ, மனஸ்தாபங்களோ இருந்ததுன்னா ப்ரைடலுக்கு போய் நல்லா பண்ண முடியுமா உங்களால்?
ம் இப்போ வந்து என்னென்னா பிரச்சனைகள் வந்து அப்படிங்கும்போது எனக்கு வந்து கிடையவே கிடையாது மேம்.
ம்.
சீரியஸாக சொல்லணும்னா ஹஸ்பண்ட் வந்து இது வரைக்கும் பதிமூணு வருஷம் ஆச்சு, என்கிட்ட சின்ன சண்டை கூட போட்டதில்லை. ரெண்டு பேருக்குமே வந்து அப்படிப்பட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
சரி.
பேசாமல் இருந்தது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருந்ததில்லை மேம்.
ம். நிச்சயமாக சுற்றி தான் போடணும் உங்களுக்கு. ஏன்னா நிச்சயமாக அந்த மாதிரி ரொம்ப வெளியில் சொல்லிடாதீங்க. எல்லாம் நம்மளை புரிஞ்சிக்கிறவங்க நமக்கு கிடைச்சாலே அதில் நம்ம பாதி வெற்றி அடைஞ்சிட்டோம்னு தான் அர்த்தம்.
ம் ம் ம்
உங்களுடைய தொழில், நீங்கள் எடுத்துக்கக்கூடிய அந்த கலைகள், இதெல்லாம் வந்து மேலும் மேலும் சிறக்க நிலையத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ நன்றி மேம்.
நன்றி.
திருச்சிராப்பள்ளி வானொலி அலைவரிசைகளில் இதுவரை நாம் கேட்டது மங்கையர் உலகம்.